திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்கிறதுக்காக உங்களுக்கு சீமான் என்பவர் காசு வாங்கி கொண்டு கட்சி நடத்துறார். சீமான் தன்னுடைய மகன்களை சேர்த்திருக்கிற ஸ்கூலுக்கு இப்ப வருஷ ஃபீஸ் 3 லட்ச ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபாங்கிறாங்க. மகாத்மா காந்தி அவர்களை திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? அவர் இந்து தீவிரவாதி. நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை எடுத்துக்கோங்க, அவர் வந்து சனாதனத்தை பத்தி பேசினார். இதே ஆந்திரால இருக்கிற முதலமைச்சர் என்ன சொல்றார்? அவர் பேசியது மிகவும் கீழ்த்தரமான பேச்சு. காங்கிரஸை சேர்ந்த திருநெல்வேலியில ஒரு தலைவர் கொல்லப்பட்டார், அதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும்னு இவர் கேட்டாரா? ஏன் கேட்க மாட்டேங்கிறார்? ஏன்னா இவருடைய கட்சிக்காரர்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க. ராகுல் காந்தி, அதுக்கு மேல சோனியா காந்தி, இங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா ப சிதம்பரம், இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா பெயில தான் இருக்காங்க வெளியில. ராகுல் காந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சொத்தான நேஷனல் ஹெரால்டுங்கிற கம்பெனியுடைய 5000 கோடி சொத்தை காங்கிரஸ் கட்சியை வச்சு கடன் அடைச்சிட்டு தங்கள் பேர்ல அம்மாவும் பையனும் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து 5 கட்சி அமாவாசைன்னு முன்னாடி ஒரு தலைவரை அண்ணாமலை அவர்கள் சொன்னார்னா இது பர்ஃபெக்டா இவருக்கு பொருந்தும். இப்ப அந்த பாண்டியன் கொலை வழக்கை நடத்தாமல் பாத்துக்கிறதுக்கு போலீஸுக்கு காசு கொடுத்து முடிச்சிட்டாங்க. இவர் அந்த ஆடிட்டர் கொலைக்கு பிறகு மேலும் சில வழக்கு கட்ட பஞ்சாயத்து மூலமாக சில நூறு கோடிகள் சம்பாதிச்சு லண்டன்ல போய் சொத்துக்கள் வாங்கினார். விசிகாவை வளர விடாமல் செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் தலைவராக ஆக்கியதே திமுக. அண்ணாமலைன்னு போட்டோன்னா உங்களுக்கு வியூஸ் ஜாஸ்தி ஆகுதுங்கிற மாதிரி அண்ணாமலையை திட்டுனா தான் இன்னைக்கு அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு பேசுறாரு. அண்ணாமலையை பத்தி பேசினால் ஸ்டாலினுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பேசுகிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்படி வந்து என்னை வந்து ரவுடி குண்டா சட்டத்தில் இருந்தவர்னு சொல்லலாம், அவரே வந்து கட்சியில குற்றவாளிகளையும் ரவுடிகளையும் தானே சேர்த்துட்டு இருக்கார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் நல்லவரா கெட்டவரா ஜி?
இல்ல, முதல்ல அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க சொன்னீங்க ரவுடிஸ்கள் எல்லாம் சேர்த்திருக்காருன்னு. ஐயா, அந்த கட்சி தலைவர், ஐ மீன் தலைவரோ இல்ல பார்லிமெண்ட்ரி தலைவர்னு வச்சுக்கோங்க, ராகுல் காந்தி, அதுக்கு மேல சோனியா காந்தி, இங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா ப சிதம்பரம், இவங்க எல்லாம் எப்படிங்க இருக்கு, எங்கெங்க எப்படி இருக்காங்கன்னா பெயில்ல தான் இருக்காங்க வெளியில. கார்த்தி சிதம்பரம் எல்லாரும் பெயில்ல இருக்காங்க. அந்த கட்சியுடைய தலைமை குழுவே எல்லோரும் பல்வேறு சிவில் கிரிமினல் தேச விரோத ஆக்ட்ல போயிட்டு உங்களுக்கு இருக்காங்க. ராகுல் காந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸ் கட்சி சொத்தான நேஷனல் ஹெரால்டுங்கிற இது கம்பெனியுடைய, ஐ மீன் கம்பெனியுடைய 5000 கோடி சொத்தை காங்கிரஸ் கட்சியை வச்சு கடன் அடைச்சிட்டு தங்கள் பேர்ல அம்மாவும் பையனும் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது போல எத்தனை வழக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லோரும் திருடர்கள்னு பேசி உயர்நீதிமன்றத்தால் தண்டனை பெற்று அதை இப்ப நிறுத்தி வச்சதுனால அவர் எம்பியா கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஜாமீன்ல தான் இருக்காரு. இது மாதிரி இருக்கிறப்ப இவர் வந்து பேசியிருக்கார். அண்ணாமலை அவர்களே அதுக்கு ரொம்ப அழகா பதில் கொடுத்துட்டாருங்க. இவர் ஆக்சுவலா இவர் வந்து 5 கட்சி அமாவாசைன்னு முன்னாடி ஒரு தலைவரை அண்ணாமலை அவர்கள் சொன்னார்னா இது பர்ஃபெக்டா இவருக்கு பொருந்தும். இவர் வந்து ஆரம்பத்துல புரட்சி பாரதம் அப்படிங்கிற ஒரு கட்சி, பூவை மூர்த்தியார் அப்படின்னு சொல்ல வர்ற போய் கூட சேர்ந்துகிட்டாரு. அவருடைய நட்பு மூலமாக சென்னை ரிசர்வ் பேங்க்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் கடைநிலை ஊழியராக போய் சேர்ந்தாங்க. இப்ப 2021 தேர்தலில் இவர் ஜெயிச்சிருக்காரு எம்எல்ஏவாக தனி தொகுதி ஸ்ரீபெரும்புதூர்ல. அந்த அபிடவிட்டை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இவருக்கு 22 கோடி சொத்து இருக்குங்க. என்ன தொழில் செய்யறார், என்ன பண்றாருன்னு தெரியாது. என்னுடைய விசாரணையில் எனக்கு வந்த தகவல்கள் படி இவர் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள சிப்காட்டில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு ஸ்கிராப் பிசினஸ்ல இருந்து வண்டிகள் ஓடுவதற்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இவருக்கு ரெகுலராக மாமூல் போகிறதுங்கிறாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள் 2001 அதுல இருந்து இவருடைய அத்தனை கேஸ்களையும் எக்ஸ்தலத்திலே போட்டார். மிகவும் பிரபலமான கேஸ்ன்னு சொன்னால் இவர் புரட்சி பாரதத்துல இருக்கிறப்போ ரவுடிகளோட சேர்ந்துக்கிட்டு அவருக்கு ஏதோ ஒரு இது வந்திருக்கு. ஸ்பிக் குரூப் ஏசி முத்தையாவிற்கு நெருக்கமான ஆடிட்டர் பாண்டியன் என்பவர் 60 கோடி பணம் வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார். அதில் இவருடைய இன்வால்வ்மெண்ட் பயங்கரமா இருக்கு. இவரை வச்சுக்கிட்டா தன் கட்சி பெயர் பாதிக்கும்னு சொல்லிட்டு புரட்சி பூவை மூர்த்தியார் இவரை புரட்சி பாரத்ல இருந்து நீக்கிறார். உடனே கொஞ்ச நாள்லயே இவர் போய் திருப்பி நம்ம கிருஷ்ணசாமி ஐயா கிட்ட போய் சேர்றார் புதிய தமிழகத்துல. அவரு இவரை பத்தி கேள்விப்பட்டுட்டு இவரை வெளியேற்றுறார். உடனே போய் அந்த கட்சி அலுவலகத்துல இவர் ரவுடித்தனம் பண்ணி தாக்க போய் அது அப்புறமா தப்பிச்சாரு. அதை பத்தி இப்ப திரு கிருஷ்ணசாமி சொல்றப்ப சொல்லுவார், நான் அன்னைக்கு அலுவலகத்தில் இருந்திருந்தால் என்னை கொலை செய்திருப்பார்கள். இதுதான் இவருடைய ஸ்டேட். அப்புறம் அங்கிருந்து திருப்பி இவர் இது திருப்பி விசிகாக்கு போறது, அதுக்கப்புறம் திருப்பி அங்கிருந்து இதுக்கு போயிருக்கார் நம்ம பகுஜன் சமாஜ் கட்சி, கடைசியாக இப்ப காங்கிரஸ்ல இருக்காருங்க. இப்ப அந்த பாண்டியன் கொலை வழக்கை நடத்தாமல் பாத்துக்கிறதுக்கு போலீஸுக்கு காசு கொடுத்து முடிச்சுட்டாருங்கிறாங்க. இப்ப 22 கோடி சொத்தும் வெறும் 1.75 1.5 லட்சம் கோடி வந்து இவர் வந்து கடன் வாங்கினதா காட்டியிருக்காருங்க. இந்த சொத்துக்கள் இவர் காட்டி இருக்கிற மதிப்புகள், நான் வந்து ஒரு பேங்க் வேல்யூவர், எந்த சொத்து எந்த வில்லேஜ் எங்க இருக்குன்னு பார்த்தால் அது அவர் காட்டி இருக்கிறது கரெக்டா அப்படின்னு பார்க்கலாம். இப்ப இவர் காட்டி இருக்கிற 22 கோடிங்கிறது வெறும் கைட்லைன் வேல்யூ தான். இவர் வாங்கியதாக சொல்லும் காலத்தில் இவருக்கு அவ்வளவு எப்படி அவ்வளவு பணம் வந்தது, இதெல்லாம் ஒயிட்ல இருக்கிறதுங்க. இதை தாண்டி ஜெயா பிளஸ்ல ஜெயா டிவியில ஒரு காணொலி இன்னைக்குமே லைவ்ல இருக்கு. அதோட நான் போய் தேடினா அது மேட்ச் ஆகுது, அது ஒன்றும் பொய் இல்லை. இவர் அந்த ஆடிட்டர் கொலைக்கு பிறகு மேலும் சில வழக்கு கட்ட பஞ்சாயத்து மூலமாக பல கோடிகள் சம்பாதித்து, நூற்றுக்கணக்கு பல சில நூறு கோடிகள் சம்பாதிச்சு லண்டன்ல போய் சொத்துக்கள் வாங்கினார். அப்புறமாக லண்டனில் Buckingham College of London Limited அப்படின்னு ஒரு கம்பெனியில உமையாள் செல்வம்னு இவருடைய மனைவி டைரக்டராக இருந்த அத்தனை ப்ரூஃபும் நெட்ல போனா இப்ப கூட நீங்க உமையாள் செல்வம் அப்படின்னு போட்டால் நெட்ல வருது. அந்த கம்பெனி 2017 டிசால்வ் பண்ணியிருக்காங்க. It is more an instrument of money laundering. ஆச்சா, இது இப்ப இதுக்கு அவர் அங்க அந்த இவர் மனைவிய ஒரு லண்டன் கம்பெனியில டைரக்டரா போடணும்னா அதுல இவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னா இதுக்கெல்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பணம் இது அப்ரூவல் வாங்கியிருக்கணும், ரிசர்வ் பேங்க்ல வாங்கியிருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வாங்கியிருக்கணும். இது எதுக்குமே ப்ரூஃப் இல்லை. ஸோ இவர் வந்து இவருடைய சொத்துக்கள் இவர் வாங்கின டேட்டுன்னு காட்டுறார். பெரும்பாலான சொத்துக்கள் அவர் காட்டுகிற மதிப்பு வாங்கின அன்னைக்கும் அது கம்மியா இருக்கு. கீழ்பாக்கில் ஒரு பிளாட் காட்டுறாரு. அந்த பிளாட்டுக்கு இவர் காட்டுகிற டேட்ல, இவர் வாங்கின டேட்ல இவர் கூறும் மதிப்பு அந்த சொத்தை விட பல மடங்கு குறைவாக இருக்கு. இன்னைக்கு கைட்லைன் வேல்யூ காட்டுறாரு. ஸோ இவர் வந்து ஒரு நேர்மையற்ற அவர்னு புரியுது. இப்ப இவர் ஹிஸ்டரி ஷீட்டை இன்னொன்னு இவர் யூஸ் பண்றாரு. இவர் வந்து ஆரம்பத்திலிருந்து எப்படி சொந்த செல்வாக்கும் கிடையாது, ஆனால் மிகுந்த என்ன சொல்றது ஒரு பேராசைக்காரர், ஒரு நல்ல கேங் வச்சுக்கிட்டு ஒரு இது பண்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னையே எடுத்து விட்டு இவர் ஆக்கிரமித்து விடுவாரோ அப்படின்னு பயந்து இவரை விரட்டி அடிச்ச பிறகு இவர் காங்கிரசுக்கு வந்தவர். இவர் வந்து உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் 2006 2001-6 அதிமுக ஆட்சி அப்ப குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டவர். அது இல்லைன்னா அவர் ப்ரூவ் பண்ணட்டும்னு அண்ணாமலை சொல்லியிருக்கார். 2006 அதிமுக விசிக கூட்டுல இவர் மங்களூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக ஆனார். அதுவும் ரிசர்வ் தொகுதிங்க. அதுக்கப்புறமாக அடுத்த 2 எலெக்ஷன்லையும் காங்கிரஸ் சார்பாக 2011 மற்றும் 16 முதல் முறை செங்கத்திலையும் ரெண்டாவது முறை ஸ்ரீபெரும்புதூர்லையும் தோத்திருக்கார். ஸோ இவர் வந்து இவருக்கு சொந்த செல்வாக்கு எதுவுமே கிடையாது. 2011 உங்களுக்கு வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்தப்பயும் இவரால் ஜெயிக்க முடியல, 2016லயும் இவரால் ஜெயிக்க முடியல. இப்ப இந்த அலையில ஜெயிச்சிருக்கார். அவர் 2 முறையும் ஜெயிச்சது பாத்தீங்கன்னா இவருடைய லீடு மிக குறைவாக உள்ளது. அதாவது நாம் தமிழர் ஓட்ட பிரிக்கலன்னா திமுகவுடைய பி டீமாக செயல்படும் நாம் தமிழர், அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்ட பிரிக்கிறதுக்காக உங்களுக்கு சீமான் என்பவர் காசு வாங்கி கொண்டு கட்சி நடத்துறவர். சீமான் தன்னுடைய மகன்களை சேர்த்திருக்கிற ஸ்கூலுக்கு இப்ப வருஷ ஃபீஸ் 3 லட்ச ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபாங்கிறாங்க. இப்ப 2 மகன்கள்ங்கிறாங்க. ஒண்ணு இவருடைய நேரடி மகன், இன்னொன்னு அவர் மனைவியுடைய சகோதரி மகன். 2 பேரையும் அவர் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்திருக்காரு. அதுக்கு அவர் சொன்னது, எங்க ஏரியா பக்கத்துல தமிழ்நாட்டுல தமிழ் படிக்கிற ஸ்கூல் இல்லை, அதனால நான் இங்கிலீஷ் படிக்க வச்சிருக்கேங்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் பேசினது என்ன, இங்கிலீஷ் என்ன தமிழ் படிக்காதவன்னா நான் வெளியில அனுப்பிச்சிடுவேன். இப்ப சொந்த மகனை அவர் தமிழ் படிக்க வைக்கல. இவங்க எல்லாம் என்னங்க, ஒண்ணும் இல்லை. இப்ப நேத்திக்கு செல்வ பெருந்தகை பேசுறப்ப எதுக்கு எடுத்தாலும் என்னது நேரு அண்ட் காந்தி அப்படின்னு இழுக்கிறாருங்க. மகாத்மா காந்தி அவர்களை திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? அவர் இந்து தீவிரவாதி, யாரெல்லாம் கர்மாவை நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் இந்து தீவிரவாதி. இது எதுக்கு வந்ததுன்னு சொன்னால், கமலஹாசன் வந்து கோட்ஸே பயங்கரவாதி அப்படின்னு சொன்ன உடனே, கோட்ஸே பயங்கரவாதி என்றால் இவர் வந்து காந்தி இந்து தீவிரவாதின்னு பேசியிருக்காரு. ஏங்க, செல்வ பெருந்தகைக்கு மகாத்மா காந்தியை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தலைவர் பேசினா பதில் கொடுக்கணும்னு தெரியாதாங்க? இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை எடுத்துக்கோங்க. அவர் வந்து சனாதனத்தை பத்தி பேசினாரு. இதே ஆந்திரால இருக்கிற முதலமைச்சர் என்ன சொல்றார்? அவர் பேசியது மிகவும் கீழ்த்தரமான பேச்சு, அதற்கு தண்டனை கண்டிப்பாக வாங்க வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் பேசுறாருங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இவர் பேசணுமா இல்லையாங்க? இப்ப இவருக்கு அண்ணாமலைக்கு மாத்திரம்தான் எதிர்த்து குரல் கொடுப்பாங்களா? ஏங்க நீங்க உங்களுக்கு என்ன இன்னும் சொல்ல போனால் நமக்கு வந்த தகவல் என்னன்னு பார்த்தால், விடுதலை சிறுத்தைகள் இப்பொழுது லாட்ரி மார்டின் மாப்பிள்ளையோட சேர்ந்துக்கிட்டு கட்சியை வளர்த்துக்கிட்டு தன்னை இது திமுகல இருந்து பிரிஞ்சு போற மாதிரி இருக்குன்னு சொன்னப்ப காங்கிரஸில் இந்த செல்வ பெருந்தகையை, செல்வம் தான் இவர் பேர், கே செல்வம்னு பேரு, பெருந்தகைங்கிறது இவரா சேர்த்துக்கிட்டது. இந்த செல்வத்தை தலைவராக போட சொன்னது ஸ்டாலின். அதாவது விசிகாவை வளர விடாமல், இதற்கு மேல அவங்க வந்து நாங்க தான் பட்டியல் ஜாதிகளுக்கு ஒரு பர்டிகுலர் ஜாதிக்கு மேசியான் தங்களை காட்டிக் கொள்றதுல இருந்து தடுக்கிறதுக்காக செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் தலைவராக ஆக்கியதே திமுக. இப்ப திமுகவை எதிர்த்து திடீர்னு இவர் குரல் கொடுத்தார். அதாவது ராகுல் காந்தி கேட்டாரா, நேத்திக்கு வந்த சின்ன பையன் அண்ணாமலை அவரு சுத்தி இன்னைக்கு 19% ஓட்டை காங்கிரஸ், ஐ மீன் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்கியிருக்காங்க, நீங்க போய் 6 சீட்டு 8 சீட்டுன்னு சொல்லிட்டு அங்க போய் இது பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே முதல் நாள் இவர் அறிக்கை கொடுக்கிறாரு, நம்ம சுயகாலில் நிக்கணும்னு. அங்கேயே EVKS Elangovan அவருக்கு அங்கேயே பதில் கொடுத்துட்டார், ஆசைப்படலாம் பேரா. உடனே அடுத்த 2 நாள் கழிச்சு திமுகவுடைய மீட்டிங்ல போய் இன்னும் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இது திமுக கூட்டணி தொடருங்கிறாங்க. ஏன்னா அதுக்குள்ள சோனியாட்ட இருந்து அங்கிருந்து அட்வைஸ் வந்துருச்சான், தம்பி நம்ம எப்படியோ இந்த தேர்தல்ல 99 சீட்டு வந்துட்டோம், இந்த 99 சீட்ல ராஜஸ்தான் ஹரியானால நம்மளால தக்க வச்சுக்க முடியாது, ஆந்திரால 6 மாசத்துக்கு முன்னாடி 75% சீட்டை ஜெயிச்சோம். இப்ப அதுல பாதிக்கு பாதி தோத்துட்டோம். இப்ப கர்நாடகால கொஞ்சம் வந்திருக்குது, அதையும் ரீட்டைன் ஆகாது. எனவே நமக்கு என்னைக்குமே நிலையான இடம் காங்கிரஸ் இது திமுக தான். திமுக கூட்டணியில இருந்தா நமக்கு சீட்டு கிடைக்கும். அதனால திமுக பகச்சிக்காதுன்னு ராகுல் காந்தி சொன்னதை ஓவர் ரூல் பண்ணி சோனியா காந்தி சொல்ல இவர் அடுத்த நாளே போய் பல்ட்டி அடிச்சு நாங்க 25 வருஷத்துக்கு கூட்டணிங்கிறார். ஐயா, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமாக இருக்கு. காங்கிரஸை சேர்ந்த திருநெல்வேலியில ஒரு தலைவர் கொல்லப்பட்டார், சிபிசிஐடி என்கொயரி. அதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும்னு இவர் கேட்டாரா? ஏன் கேட்க மாட்டேங்கிறார்? ஏன்னா இவருடைய கட்சிக்காரர்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க, அப்பாவுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க. அப்ப தன்னுடைய கட்சிக்காரர்களை இங்க காப்பாத்துறதுக்கும் மாட்டேங்கிறாரு. அடுத்தது மகாத்மா காந்தியை இழிவு செய்யறவங்களை காப்பாத்துறதை பத்தி பேச மாட்டேன்றாரு. இன்னைக்கு தமிழகத்துல காங்கிரஸ் எம்பிக்களில் 4 பேர் பாஜகவுக்கு தாவறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் கூட ஒரு செய்தி வருது. அதை இவர் கட்டுப்படுத்தி ஆகணும். ஏன்னா பாஜக இப்ப என்ன சொல்லி இருக்குன்னால், நம்ம மகாராஷ்டிரா தேர்தல் அக்டோபர் நவம்பர் வரைக்கும் இந்த தாவல்களை நிறுத்தி வைப்போம்னு மொத்தமாக ஒரு 40 எம்பிக்கள் காங்கிரஸ்ல இருந்து எடுக்கணும்னு பாக்குறாங்க. தமிழ்நாட்டில இருந்து 4 எம்பிக்கள் தயாராக இருப்பதாக ஒரு செய்தி வருது. எனவே செல்வ பெருந்தகை என்பவர் அரசியல் செய்யணும்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல யூடியூப் சேனல்ல அண்ணாமலைன்னு போட்டோன்னா உங்களுக்கு வியூஸ் ஜாஸ்தி ஆகுதுங்கிற மாதிரி அண்ணாமலையை திட்டுனா தான் இன்னைக்கு அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு பேசுறாரு. அதுலயும் திருப்பி என்ன சொல்றாரு, SC/ST ஆக்டை கொண்டு வரணும்னு என்னுடைய தொண்டர்கள் சொல்கிறார்கள். ஐயா, இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பத்தி ஹைகோர்ட்ஸும் சுப்ரீம் கோர்ட்டுமே சொல்லி இருக்கு. அதுல கன்விக்ஷன் ரேட்டு கம்மி. சொல்ல போனால் திரு RS Bharathi அவர்கள் நீதிபதிகளையும் இவங்களையும் உட்காந்து இப்ப போட்ட பிச்சைன்னு பேசினப்ப அந்த வன்கொடுமை தடை சட்டத்தையே அவன் வந்து உங்களுக்கு வீக்காக்கி அதுல அவரை கைது செய்யாம அவருக்கு ஜாமீன் கிடைச்சி விடுதலையும் வாங்கிட்டாங்க. இதையெல்லாம் எதிர்த்து பேசாத இவர் இப்பொழுது அண்ணாமலைக்கு எதிர்த்தாப்புல பேசுறாருன்னா வேற வழியே இல்லாம இருக்குங்க. என்னன்னா 99 MP ஜெயிச்சிட்டாங்களாம் காங்கிரஸ். மோடி அவர்கள் மிக அருமையாக சொன்னாங்க, 99ன்னு யாராவது கேட்டுட்டு 100க்கு 99ன்னு நினைச்சுக்காதீங்க, 543க்கு 99ன்னு. 19 மார்க் வாங்கிட்டு 100க்கு போட்டா 19 மார்க் வாங்கிட்டு இவங்க தான் ஜெயிச்சா மாதிரி சொல்றாங்க. இன்னும் மீறி கேட்டா நிதிஷ்குமாரும் இவரும் நம்ப முடியாதுங்கிறாங்க. 2 கட்சி நம்ப முடியாத, உங்ககிட்ட 23 கட்சியில வச்சுக்கிட்டு 236 தான் வச்சிருக்கீங்க. இன்னும் பல பேரை சேர்த்தா தான் 275க்கு வரலாம். உங்க கூட இருக்கிறவங்களே பிரியறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எனவே இப்ப செல்வ பெருந்தகை அரசியல் செய்யணும்னா தமிழக பிரச்சனையை பத்தி பேசணும். தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு, கள்ளச்சாராயம் ஓடுது, ஸ்கூலுக்கு ஸ்கூல் கஞ்சா விக்குது, இத மெத்துல இருந்து எல்லாம் ஓடுது. அதை பத்தி இவர் ஏதாவது குரல் கொடுக்க கூட மாட்டேங்கிறாரு. அண்ணாமலையை பத்தி பேசினால் ஸ்டாலினுக்கு பிடிக்கும் சோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மோடி அவர்களும் மிக தீவிரமாக இந்த என்னுடைய இந்த மூன்றாவது, நேத்திக்கு ரஷ்யால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்றாவது ஆட்சின்னா 3 மடங்கு வேகத்துல நான் வேலை செய்யணும்னு எனக்கு இது கட்டளைன்னு எடுத்துக்கிறேன்றாரு. எனவே இங்க சென்னைக்கு வந்திருந்தப்போ அவர் சொன்னது, தமிழகத்தில் மிக பெரும் ஊழல் செய்துள்ளார்கள், போதை சாம்ராஜ்யம் என நடக்கிறது, இவை இரண்டையும் ஒழிப்பது மோடிக்கா கேரண்டின்னு இருக்காரு. மிக நிச்சயமாக மோடி அவர்கள் திமுக ஊழல்களை டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி செல்வ பெருந்தகை போன்ற ஊழல்வாதிகள் எப்படி ஒரு ரிசர்வ் பேங்க்ல கடைநிலை ஊழியராக இருந்தவர், அவருடைய அபிடவிட் படி இன்னைக்கு அவர் காட்டியிருக்கிற சொத்துக்களின் மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 22 கோடின்னா அதனுடைய சந்தை மதிப்பு, அதெல்லாம் அந்த 22 கோடிங்கிறது வெறும் கைட்லைன் வேல்யூ, சந்தை மதிப்பு போட்டேன்னா கிட்டத்தட்ட 75 கோடி என் கணக்குக்கு வருது. எப்படி அவ்வளவு சொத்து வாங்கினார்? அவரை வாங்கினேன்னு காட்டுற டேட்ல கூட அவர் சொல்ற வேல்யூ அன்னைக்கு மேட்ச் ஆகல. சோ இது எல்லாத்தையும் சீஸ் பண்ணி மக்களுக்காக ஊழல்வாதிகளை அடையாளம் காட்டி அவர்களை கைது செய்யணும். இவர் ஹிஸ்டரி ஷீட்டர் இல்லைன்னு சொன்னால் இது அண்ணாமலை மேல மான நஷ்ட ஈடு வழக்கு போடுங்க, சும்மா ஏன் அறிக்கை விடுறீங்க? அண்ணாமலை வந்து அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ஒண்ணுன்னு வெளியிட்ட உடனேயே RS Bharathi பேசினாரு. அதுக்கப்புறமா உதயநிதியில ஆரம்பிச்சு கனிமொழி வரைக்கும் நாங்க எல்லாரும் 50 கோடி 100 கோடி 1 கோடின்னு வழக்கு போடுவேன். நாங்க அண்ணாமலைக்கு இப்ப ஆடு ஆடுன்னு கீழ்த்தரமான வார்த்தைகளை இப்ப இவர் பேசுறப்பயே ஒருமையில அசிங்கமா பேசுறார். திமுகவினர் ஆடுன்னு சொல்றாங்க. அந்த பேரே ஏன் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அவர் மீது பிஜிஆர் எனர்ஜிங்கிற ஒரு கம்பெனிக்கு திமுக ஆட்சி 4800 கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்தது மேட்டூர்ல தெர்மல் பவர் பிளான்ட் கட்டுறதுக்கு. அந்த கம்பெனியினால் இஎம்டி கூட கட்ட முடியல, எலிஜிபிலிட்டி நாம்ஸை மீட் பண்ணல அப்படின்னு அதிமுக பீரியட்ல கொடுக்காத கம்பெனிக்கு கொடுக்குறீங்க. இந்த கம்பெனியால கட்ட முடியாதுன்னு அந்த கம்பெனி தான் முத முதல்ல 500 கோடிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிச்சு. அவர் சொன்னார், என்கிட்ட 500 கோடி இல்லை, என்கிட்ட கொஞ்சம் நிலங்களும் ஆடுகளும், அந்த ஆடுங்கிற வார்த்தையை புடிச்சுக்கிட்டாங்க. இப்ப அதுக்கப்புறமாக திமுகல இருந்து ஒவ்வொருத்தரா வழக்கு போடுவேன்ட்டார். இப்ப தெளிவா RS இன்னொன்னு புரிஞ்சுக்கணுங்க, இந்த மான நஷ்ட ஈடு வழக்குங்கிறது இப்ப 2 தீர்ப்பு போன வாரம் வந்திருக்குங்க. ஒண்ணு இது மேதா பட்கர் அப்படின்னு சொல்லப்படுகிற சுற்றுச்சூழல் தீவிரவாதி, இவர் வந்து குஜராத்தில் அப்ப இருந்த தலைவரை உட்கார்ந்து எதிர்த்தாப்புல கீழ்த்தரமாக பேசினார்னு போட்ட வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் 10 லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடும் 5 மாச சிறை தண்டனையும் கொடுத்திருக்கு. அதே மாதிரி டிஎம்சி, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் உடைய ராஜ்யசபா எம்பி, அவருக்கு வந்து நம்ம மத்திய அமைச்சர் ஹர்விந்தர் சிங் பூரிக்கும் அவருடைய மனைவி IFS அதிகாரியா இருந்தவங்க சுவிட்சர்லாந்துல பிளாட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா ப்ரூவ் பண்ணுங்க, இல்லாட்டி மன்னிப்பு கேளுன்ன உடனே 5 கோடி கேட்ட இடத்துல 50 லட்சம் ரூபா மான நஷ்ட ஈடு கொடுக்கணும். 6 மாதத்திற்கு அவருடைய ட்விட்டர் ஹேண்டில்ல மேல டாப்ல நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ட்வீட் அவர்கிட்ட இருக்கணும், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில இதை வர வைக்கணும்னு இருக்காங்க. இப்ப RS Bharathi மிக நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேணும். இதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஆருத்ரா கோல்டுன்னு ஒண்ணு இழுத்திருக்கார் செல்வ பெருந்தகை ஐயா. தமிழ்நாட்டை ஆட்சி செய்யறது திமுக ஆட்சி. திமுக ஆட்சி சட்ட போலீஸை வச்சுக்கிட்டு அதுல இருந்தா ப்ரூவ் பண்ணுங்க. நீங்களா ஆளுக்கு வாய்க்கு வந்தது எல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. ஐ மீன் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலுமணி தங்கமணி EPS மீது வழக்கு போட்டு சிறையில் தள்ளுவோம் நாங்க. ஆனா பங்காளிகள் சேர்ந்துகிட்டு வழக்க போடாம உங்களுக்கு அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் வருது. என்னை பொறுத்தவரை திமுக 25,000க்கும் கீழே லீடு வந்தால் அது 2026 இனிமேல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் வருங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். செல்வ பெருந்தகை கண்டிப்பாக இன்னும் 2 நாளைக்கு வேற ஏதாவது விஷயம் வராதான்னு சொல்லிட்டு ஓடிடுவாரு. இதுக்கு பேர்ல வழக்கம் போட மாட்டார், ஒன்னும் போட மாட்டார். போய் நீங்க கூகுள்ல போய் தேடினாலே செல்வ பெருந்தகை லண்டன் சொத்துன்னு தேடினா அதை பத்தி வருது. அவர் Buckingham college of London லிமிடெட்ங்கிறதுல உமையாள் செல்வம்னு அவருடைய மனைவி டைரக்டராக இருந்திருக்கார். அவருடைய அபிடவிட்ல இருக்கிற சொத்துக்கள் இன்னைக்கு இருக்கிற மதிப்புக்கு அவருக்கு வருமானத்துக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. 22 கோடி சொத்து காட்டுறார், அவருக்கு கடன்கிறது 1.5 கோடி தான் இருக்கு. எனவே இவரை எல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்க வேண்டாம். இவர் விவாதத்துக்கு வாங்கங்கிறாரு. இவரெல்லாம் வந்து முதல்ல ஒரு டீசென்டான பிரஸ் மீட்டுக்கு வருவாரா? இந்த கேள்விகள் எல்லாம் நம்ம எடுத்துட்டு வச்சா. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரஸ் மீட் இன்னும் இப்போ 2 நாள் முன்னாடி பிரஸ் மீட்ல ஒருமையில நிருபர்களை கேட்டு இவர் தாக்கி பேசினதும் பார்த்தேன் ஒரு காணொலி. அதனால ஒரு 2 கேள்வி எப்படி அண்ணாமலை கிட்ட வந்து இந்தியால இருந்து உலகம் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கேட்கிறாங்க. இவங்களை ஒரு கேள்வி கேட்டால் நிருபர்களை ஒருமையில தாக்கிட்டு இருக்காங்க. சார், நீங்க இதெல்லாம் இந்த காலம் முடிஞ்சு போச்சு, இந்த வீடியோக்களை எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால செல்வ பெருந்தகை என்பவர் பலூன் ஊதி விடப்பட்டவர், உள்ளுக்குள்ள ஒண்ணும் கிடையாது. அந்த பலூன் மிக வேகமாக உடைந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.